ஊட்டியில் நம்ம நார்மலாக போகக்கூடிய டூரிஸ்ட் பிளேஸ் தவிர இன்னும் அருமையான டூரிஸ்ட் பிளேஸ்லாம் இருக்குங்க. அதுவும் ஒரு அருமையான பயணமாக இருந்தால், போகக்கூடிய இடம் சும்மா அட்டகாசமாக இருந்தால் அந்த டிராவல் எப்படி இருக்கும்? நம்ம போகக்கூடிய வழியில ஊட்டிலேயே ஃபேமஸான tea factory, carrot cleaning process, wild animals, dam, ஒரு பிரம்மாண்டமான வாட்டர் ஃபால்ஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஜேர்னியை மறக்க முடியுமா சொல்லுங்க? இப்படி ஒன்று இல்லை ரெண்டு இல்லைங்க, வேற லெவல் சீனரிஸை பார்த்துட்டு ஒரு சக்தி வாய்ந்த கோயிலுக்கு தான் போக போகிறோம். குழந்தை இல்லாதவங்க இந்த கோவிலுக்கு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. இதே இடத்துல ராமர் பாதம் அமைச்சிருக்கிற இடத்துக்கு நம்ம போகும்போது ஒரு டீப் ஃபாரஸ்ட் ட்ரெக்கிங் வைபை நீங்கள் கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. இப்படி அனைத்து அம்சங்களும் இருக்கக்கூடிய இடத்துக்கு தான் இன்னைக்கு நம்ம போக போகிறோம். அந்த இடத்துக்கு பேர் தான் மஞ்ச கொம்பைங்க. உங்களை நான் கூப்பிட்டு போக ரெடியாக இருக்கேன். நீங்கள் ரெடினா வாங்க போகலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் MMT அன்புக்குமாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நம்ம இப்போ ஊட்டி வந்திருக்கோங்க. நேற்று வந்து நம்ம ஊட்டியில் பட்ஜெட் ட்ராவல் பண்ணதும், அதுக்கப்புறம் தண்டர் வேர்ல்டு நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் ஊட்டியில் இருக்கக்கூடிய மலேசியன் முருகன் கோயிலும், அதுக்கப்புறம் ரொம்பவே ஃபேமஸான மசனக்குடி பக்கத்தில் இருக்கக்கூடிய பொக்காபுரம் அம்மன் கோயிலுக்கும் போயிருந்தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு சூப்பரான ஒரு லொக்கேஷனுங்க. அது ஆக்சுவலாக மஞ்சக்கொம்பு நாகதேவதை அம்மன் கோயிலுங்க. ரொம்பவே ஃபேமஸ். இன்னொன்று போகிற வழியும் சூப்பராக இருக்கும். அங்கே கோயில் இருக்கிற இடமும் சூப்பராக இருக்குங்க. விசேஷ டைமில் போனீங்க அப்படின்னா ஓவர் க்ரௌட் இருக்கும். நம்ம இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை கிளம்புறோம். க்ரௌட் அந்த அளவுக்கு இல்லை இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம போகிற வழியில் அந்த பியூட்டிஃபுல்லான பிளேஸ்லாம் நம்ம பார்த்துட்டே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் என்ன இடத்துக்கு ரொம்ப ரொம்ப மோட்டிவாக இருக்குங்க. வாங்க ஃப்ரெண்டோட பைக்கில் ஏறிட்டு கிளம்புவோம். ஒன் டாப்பில் நம்ம மோகு. ஆக்சுவலாக ஊட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா ரோட்டு பக்கத்தில் இருக்கிற வீடெல்லாம் வந்து நம்ம நார்மலான வீடு மாதிரி தான் இருக்கும். பட் என்னென்னா வந்து பார்க்கிங்லாம் வந்து மொட்டை மாடியிலே நம்ம பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் மலை ஏறி வர இடம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஆனால் என்னென்னா வந்து நம்ம ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி மலைலாம் ஏறோம் அப்படின்னா கொஞ்சம் மூச்சு தான் வாங்குவோம். நேற்றுலேருந்து ஏறி இறங்கிட்டு இருக்கனால இன்றைக்கி எனக்கு தெரிஞ்ச ஓரளவுக்கு செட் ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குங்க அப்படியே ஏரியாலாம். இப்போ இந்த லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஊட்டிக்கு போகிற வழியில் எல்லநல்லி அப்படின்னு ஒரு லொக்கேஷனுங்க. நம்ம அங்கேருந்து இப்போ நம்ம லெஃப்ட் எடுத்து நம்ம மஞ்சக்கொம்பு கோயிலுக்கு நம்ம போகிறோங்க. இதாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இது ஃபோட்டோ எடுக்கலாம்.
ஏ ஆமாடா, நல்லாவே வருதுடா.
ம் பச்சை இல்லை, காஞ்சது தான்.
ஓ, பச்சையே தான் வைப்பாங்களோ?
அது நல்லா போட்டு ம், நல்லா போட்டு இந்த இது காம்பு இருக்கணும்.
அது சரி சரி, ஆமாம் காஞ்சது.
ம்
இது நல்லா ஸ்மெல்லு வருது.
ம் இதுதான் அரைச்சிட்டு தைலம், ஒரிஜினல் தைலம்
ஏ ஆமாடா, இது என்ன மரம் சொன்ன?
யூக்கலிப்டஸ்.
யூக்கலிப்டஸ். ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கிற எல்லா மரமே வந்து தைல மரமாவாங்க. யூக்கலிப்டஸ். ஆ கரெக்டா? கரெக்டாமாங்க. நான் ஆக்சுவலாக நெட்டில் இருந்துச்சு அப்படின்னா நான் ரெஃபரன்ஸ் இருந்தால் அட்டாச் பண்ணுறேன். இது வந்து என்னென்னா அந்த பாட்டிலில் வச்சுருப்பாங்க ஒரு தைலம், அதுதானே அது.
இதுதான்
நம்ம சின்னதாக எடுத்து நம்ம தலை தைச்சே வந்து அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்கும். அந்த ஸ்மெல் தாங்க செமையாக இருக்குது. ஆஹா, ஆக்சுவலாக இந்த தைல மரம்லாம் வந்து ரொம்பவே ஹைட்டாக வளரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ இந்த இலையெல்லாம் வந்து நம்மளுக்கு கீழே கிடக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து ஒரு சீசன் டைமில் வந்து எல்லாம் கலெக்ட் பண்ணி அதுக்கப்புறம் ப்ராசஸிங் வந்து அனுப்புவாங்களாமா. நீங்கள் இந்த வழியெல்லாம் வரும்போது ஆக்சுவலாக ஊட்டியில் நிறைய இடத்துல வந்து இந்த மரங்களை பார்க்க முடியும்னு சொல்கிறாப்புல. அந்த இலையை நீங்கள் மோந்து பாருங்கள், ஓரளவுக்கு ஸ்மெல் வருங்க. நம்ம இளநிலிருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தாண்டினதுக்கப்புறம் நம்மளுக்கு கேத்தி பலாடா அப்படின்ட்டு ஒரு ஊர் இருக்குங்க. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்மளுக்கு இந்த கேரட்லாம் வந்து க்ளீன் பண்ணுற ப்ராசஸ் போயிட்டுருக்கு. நம்ம அப்படியே வீடியோ பர்மிஷன் கேட்டிருக்கோம், அப்படியே போய் கவர் பண்ண ஆரம்பிக்கலாங்க. நம்மளுக்கு தோட்டத்துலேருந்து லாரியில் வந்து லோடு கொண்டு வந்து இங்கே கழுவுற ப்ராசஸ்க்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ மூட்டையிலேருந்து அப்படியே எடுத்து போடுறாங்க. இந்த மாதிரி ப்ராசஸ்லாம் நம்ம நேரில் வந்து பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குங்க. ஆக்சுவலாக வந்து இன்னைக்கு காலையிலேயே வந்து கூலி ஆட்கள்லாம் வச்சு லோடில் தோட்டத்துக்கு போயிட்டு அதெல்லாம் வந்து நம்ம லோடு ஏற்றி இங்கே கொண்டு வந்துருக்காங்க. இங்கே ஃபுல்லாக நம்ம அந்த கிளீனிங் ப்ராசஸ் பார்த்து பார்த்தீங்களா, ஒரு நாலஞ்சு ஸ்டெப்பில் வந்து நம்ம கிளீனிங் ப்ராசஸ் முடிச்சதுக்கப்புறம் திருப்பி இங்கே ஒரு டீம் இருக்குங்க. அவங்க வந்து கிரேட் வைஸாக சைஸ் வைஸாக வந்து பிரித்து அதை வந்து ஃபைனலாக வந்து மூட்டை கட்டி வச்சுறாங்க. ஆக்சுவலாக கேரட் டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இன்றைக்கி காலையில் பறித்து க்ளீன் பண்ணி நம்ம இன்றைக்கி சாப்பிட்றது பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ ருசியாக இருக்குது. பட் நம்ம கைக்கெலாம் வரும்போது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகலாம், இல்லை ஒரு வாரம் ஆகலாம், சம்டைம் ஒரு மாதம் கூட ஆகலாங்க. நம்மளுக்கு அப்பயே டேஸ்ட் நல்லா இருக்குது. பட் இப்போ லைவில் வந்து க்ளீன் பண்ணி சாப்பிட்ற டேஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட் தாங்க இருக்குது, நல்லாவே இருக்குது. வாங்க அப்படியே நம்ம ட்ராவலை ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ரெண்டு லட்ச ரூபாய் செலவு பண்ணாங்க பாருங்க.
நம்ம இதோட வந்து ஒரு அஞ்சு இடத்த பார்த்துட்டோங்க. இந்த கேரட்டை க்ளீன் பண்ணுற இடம் மட்டும் நம்ம போகிற வழியில் நம்மளுக்கு இங்கே இருக்கலாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இது வந்து கிழங்கு வந்து விவசாயம் பண்ணியிருக்காங்க. கிழங்குல கிழங்கு எடுத்துகிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு அங்கே பச்சை பச்சை கலரில் சின்ன சின்ன கிராஸாக இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து நம்மளுக்கு கேரட் தோட்டங்க. நம்ம இந்த தோட்டத்துக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காட்டு எருமை நிற்கிதுங்க, பைசன். நான் ஃபோனில் ஜூம் பண்ணி காட்டுறேன்.
இப்போ முரட்டுத்தனமாக நிற்கிறானுங்க. நம்மளை தான் லுக் விடுதுங்க. பாகுபலி இருந்ததுக்கப்புறம் தானே இந்த மாட்டுக்கே ஃபேமஸ்ஸு. நமக்கு இந்த காட்டேரி டேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த பாலத்தை மேலே வந்து பார்க்குறது, அதுக்கப்புறம் நம்ம வர வழியில் அந்த வியூ பார்க்குறதாங்க. உள்ளெல்லாம் வந்து நம்மளுக்கு செப்பரேட்டாக வந்து அலோவெலாம் பண்ணுறதில்ல, ரொம்பவே ரெஸ்ட்ரிக்ஷனாக இருக்குது. காட்டேரி டேம் பார்த்தீங்க அப்படின்னா டூரிஸ்ட் பிளேஸ் தான். ஆனால் வந்து நம்மளுக்கு அதில் பே பண்ண வேண்டியதில்லை. இன்னொன்று வந்து நம்ம மற்ற டேமில் போய் பக்கத்தில் எக்ஸ்ப்ளோர் பண்ணுற மாதிரியும் இங்கே அலோவ் பண்ணுறது இல்லைங்க. நம்ம அந்த ரோட்டுலேயே வரும்போது அந்த டேமை பார்க்கலாம், அங்கேருந்து ஃபோட்டோஸ் எடுக்கலாம். இங்கே பார்த்து இங்கே நம்ம டேம்லேருந்து கொஞ்சம் தள்ளி வந்துட்டோம் அப்படின்னா நம்ம இந்த காட்டேரி வாட்டர் ஃபால்ஸை நம்மளோட வியூ வந்து நம்ம இங்கேருந்து அழகாக பார்க்க முடியுங்க. அதாங்க காட்டேரி வாட்டர் ஃபால்ஸ். ஆக்சுவலாக அவங்க வெள்ளையாக ஒரு உருவம் ஏறிட்டு இருக்கு பாருங்க அந்த ஃபால்ஸ் கிட்ட. வந்துட்டேன். ஏ மேலே வரைக்கும் ஏறிட்டாங்கடா அவங்க. பா செம்மையாக இருக்கு. இங்கிருந்து அவரை கவர் பண்ணுறதா வியூ. என் லைஃப்லேயே ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தாங்க வந்து நான் ஃபஸ்ட் டைம் ஊட்டிக்கு வந்தது. அது மோகன் இங்கே இருக்கிறான் அப்படிங்கிறனால. பட் அப்போ இருந்து நிறையா டைம் வந்து நான் ஊட்டிக்கு வந்திருக்கேன். ஆனால் வாட்டர் ஃபால்ஸை வந்து நான் பார்த்ததும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாட்டர் ஃபால்ஸ் தான். இந்த மாதிரி ஒரு வியூவில் ரொம்பவே அருமையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஆனால் நம்ம அந்த ஃபோனில் வீடியோ எடுத்திருக்கேன், அங்கே ஒரு கேங்கே போயிருக்காங்க. ஆனால் போகிறது அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டமான விஷயம் தாங்க. ஆக்சுவலாக வந்து அவங்க லோக்கல் பீப்புள் கைடோடு தான் அவங்க போயிருப்பாங்க. என்னென்னு போகிற வழியில நிறைய அட்டைப்பூச்சி இருக்குது. அதனால் நம்ம இங்கேருந்து அழகாக பார்த்துட்டு நம்ம கோயிலுக்கு கிளம்பலாங்க. நம்ம அங்கேருந்து ஒரு வியூ பார்த்தோம், அந்த காட்டேரி ஃபால்ஸு ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஆனால் இங்கேருந்து பார்க்க பார்க்க அந்த வாட்டர் ஃபால்ஸ் எனக்கு டெம்ட் ஏற்றிட்டு இருக்குங்க. செம்ம ஒரு வியூங்க இது. ஆக்சுவலாக வந்து தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து ஸ்ட்ரெயிட்டாக விழுகுதுங்க. அப்புறம் அங்கேருந்து ஃப்ளோ ஆகி வருது. நம்ம இங்கேருந்து அந்த ஆறெல்லாம் பார்க்க முடியுதுங்க. ஆனால் இதுக்கான வழி வந்து நம்மளுக்கு இங்கே ஒரு ரூட்டு தெரியுது. ஆனால் அது வந்து அந்த ஃபால்ஸுக்கு போகும்போது தெரியல, போகிற மாதிரி இருந்தாலுமே ரொம்ப தூரம் தாங்க. நம்ம இப்போ இன்னொன்று பார்க்க போகிறோங்க. ஆக்சுவலாக வந்து இது ஒரு கொடி. இந்த கொடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மேரக்காம்போம், சில பேர் சவுச்சவும்பாங்க. அந்த கொடி தாங்க இது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கீழேருந்து கொடியிலிருந்து மேரக்காய் கொண்டு வந்து மூட்டை கட்டிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக வந்து கூலிங்கான பிளேஸ் தான் வந்து இந்த மேரக்காய் வருவாங்க. அது வந்து ரொம்ப கூலிங் இருக்கக்கூடாது, ரொம்ப வெயிலும் இருக்கக்கூடாது, தண்ணி நிறையா தேவைப்படுவாங்க. கேட்டதுக்கு அவங்க சொல்லியிருந்தாங்க. இந்த ஏரியாவில் நிறைய பக்கம் வந்து மேரக்காய் சாகுபடி அப்படிங்கிறது பண்ணிட்டு இருக்காங்களாமாங்க. நம்மளுக்கு கோயிலுக்கு போகிற வழியில பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒரு பெரிய பாறை இருக்குங்க. பாறை கீழே வந்து நம்மளுக்கு கோயில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அருள்மிகு ஸ்ரீ அரங்கநாதர் திருக்கோயிலுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு பின்னாடி ஒரு ஊற்று இருக்குது. அந்த ஊற்று வந்து எப்பவுமே வற்றாதாமாங்க. ரொம்பவே அருமையாக இருக்குது. வந்தீங்க அப்படின்னா டைம் கிடச்சா அப்படின்னா சாமியை கும்பிட்டு போங்க. ஆனால் குரங்கு இங்கே கொஞ்சம் நிறையா தாங்க இருக்குது. நம்ம கோயிலுக்கு போகிற வழியில நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதே மாதிரி நம்மளுக்கு வியூவும் அப்படின்னா ஒவ்வொரு இடத்துல ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஆக்சுவலாக இந்த வியூ பாருங்கள் எவ்வளோ அட்டகாசமாக இருக்குது அப்படின்ட்டு. இது நம்ம போகிற ரூட்டு. அப்படியே இங்கேருந்து ஃபுல்லாகவே நம்மளுக்கு தேயிலை தோட்டமாக தாங்க இருக்குது. செம்ம வியூவாக இருக்குங்க.
குந்தா, மஞ்சூர், அப்பர் பவானி இதெல்லாம் வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக போனோங்க. நமக்கு ரைட்டு இந்த இது வழியே ஏறி போனோம் அப்படின்னா நம்மளுக்கு ஊட்டிங்க. இங்கேருந்து கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா பத்தொம்போது கிலோமீட்டருங்க. நம்ம கீழே ஒரு போர்டு பார்த்தோம் பார்த்தீங்களா, கை காட்டி. ஸோ நம்மளுக்கு அங்கேருந்து நம்மளுக்கு ஒரு அரை கிலோமீட்டர் தான் நம்ம டிஸ்டன்ஸ் நம்ம ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம். நம்மளுக்கு மேலே போனால் பத்தொம்போது கிலோமீட்டர் ஊட்டிங்க. கீழே வந்து நம்மளுக்கு குன்னூருக்கு பத்தொம்போது கிலோமீட்டர் ஊட்டி. நம்மளுக்கு இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா மேட்டுப்பாளையம் ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டருங்க. ஸோ நம்மளுக்கு கொஞ்ச தூரம் மேலே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ரைட் எடுத்து லெஃப்ட்டில் போனால் வந்து மஞ்சக்கம்பை கோயிலுக்கு வந்து நாலு கிலோமீட்டரு. ஸோ பத்தொம்போது ப்ளஸ் ஒரு நாலு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இருபத்தி மூணு கிலோமீட்டர் வந்து நம்மளுக்கு ஊட்டியிலிருந்தும் குன்னூர்ல குன்னூர்லேருந்தும் நம்மளுக்கு மஞ்சக்கம்பை கோயிலுக்கு போகிற டிஸ்டன்ஸுங்க. இந்த ஹோட்டலில் வந்து லெமன் டீங்க. நம்மளுக்கு வந்து ஆக்சுவலாக மஞ்சள் கலர் இருக்கும் பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஒயிட் லெமன் டீ அப்படின்னு ஒன்று போட்டு கொடுத்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இன்னொன்று அந்த ஸ்வீட் போண்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு சில பக்கம் வந்து எக்கு போடுவாங்க. நம்ம கேட்டோம், இங்கெல்லாம் வந்து எக்கு போடல. ஸோ போண்டாவும் சூப்பராக இருந்துச்சுங்க. இன்னொன்று நம்மளுக்கு இங்கே டிஃபன் ஐட்டம், மதியானம் லஞ்ச் ஐட்டம் அது எல்லாமே வந்து நம்மளுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. வெளியே நின்று எதுவுமே சாப்பிடாதீங்க, குரங்கு வந்து முடிய பிடிக்குது, நம்ம சாப்பிட்டு இருக்கிறத பிடிங்கிட்டு வேற போயிடுச்சுங்க. ஸோ வந்து உள்ளே போய் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப சேஃப். இன்னொன்று எல்லாமே ஐட்டம் இருக்குது, சூடாகவும் கிடைக்குதுங்க. ரொம்பவே அருமையாகவே இருக்குங்க இங்கே. நம்ம நேற்று வந்து மசனக்குடியிட்டு இருக்கக்கூடிய பொக்காபுரம் கோயிலுக்கு போயிருந்தோங்க. அது பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் மாதம் வந்து ஒரு ஃபெஸ்டிவல் நடக்கும். அது வந்து ரொம்பவே சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நேற்று சொல்லியிருந்தோம். நம்ம இப்போ மஞ்சக்கம்பை கோயிலுக்கு போயிட்டுருக்கோம் பார்த்தீங்களா. அங்கே வந்து வருஷம் வருஷம் ஒரு செலிப்ரேஷன், வேறு லெவல் ஃபெஸ்டிவல் கொண்டாடுவாங்களாமாங்க. அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கை காட்டி இருந்துச்சு பார்த்தீங்களா. அது வரைக்குமே வந்து பார்க்கிங் அப்படிங்கிறது ஃபுல்லாயிருமாமா. அங்கேருந்து மக்கள் நாலு கிலோமீட்டர் நடந்து போவாங்களாமா. போகிற வழியில் நிறைய கடைகள் இருக்கும். அந்த ஃபெஸ்டிவலே ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த ஃபெஸ்டிவல் டைமில் நம்மளுக்கு வரதுக்கு வாய்ப்பு கிடச்சி அப்படின்னா நம்ம கண்டிப்பாக பொக்காபுரம் கோயிலுக்கும் போகலாம், நம்ம மஞ்சக்கம்பை கோயிலுக்கும் வந்து ஒரு நாள் வருவோங்க. நம்ம இப்போ வந்து பக்கத்தில் போயிட்டு இருக்கோம் கோயில்கிட்ட. நம்ம கோயிலுக்கு ஸ்டார்ட் பண்ணும்போது வந்து மஞ்சள் கொம்பை அப்படின்ட்டு நான் சொல்லியிருப்பேன். அதுக்கப்புறம் அங்கே ஒரு போர்டு போட்டுருந்துச்சுங்க. அங்கே வந்து மஞ்சள் கம்பைன்னு போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் திருப்பி நம்ம மஞ்சள் கம்பைன்னு மாற்றணும். ஆனால் இங்கே ஒரு போர்டு இருக்குங்க. ஆக்சுவலாக இங்கே வந்து மஞ்சள் கொம்பைன்னு போட்டிருக்காங்க. நம்ம இப்போ எது ஃபைனல் பண்ணுறதுன்னு தெரில. நம்ம ஆல்ரெடி ஃபஸ்ட் சொன்ன மாதிரியே மஞ்சள் கொம்பைனே ஃபைனல் பண்ணிக்குவோம். நம்ம இங்கே கோயிலுக்கிட்ட வந்தாச்சுங்க. எனக்கு கொஞ்சம் தூரம் இறங்கி ஏறுனா வந்து நம்ம கோயிலுக்கு ரீச் ஆயிருவோங்க. ஆக்சுவலாக வந்து கோயில் அங்கே தாங்க அமைஞ்சிருக்கு. நம்ம ஃபோர் வீலர்லாம் வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு இடம் இருந்துச்சுன்னா நிப்பாட்டிக்கலாங்க. பட் அங்கே தான் பார்க்கிங் ஏரியா இருக்குது. நம்ம டூ வீலர் இங்கேயே பார்க் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே ஸ்டெப்பில் இறங்கி வந்துட்டோங்க. நம்ம கோயிலுக்கு போகும்போது நம்ம காலை கழுவிட்டு போவோம். நிறையா கோயிலில் பார்த்தீங்க அப்படின்னா பைப்பு தான் வச்சுருப்பாங்க. பட் நம்மளுக்கு இங்கே வந்து வாய்க்காலே போயிட்டுருக்குங்க. நம்ம இந்த வாய்க்கால் தாண்டி தான் நம்ம கோயிலுக்கே போக முடியும். நம்ம இங்கே கை காலெல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே நம்ம கோயிலுக்கு போகலாங்க. ஆ சில்லுன்னு இருக்குடா சாமி. நம்மளுக்கு வந்து வெளிச்சமாக இருக்குது, சன்லைட் நிறையவே இருக்குங்க. பட் இருந்தாலும் வந்து கிளைமேட் அப்படிங்கிற ரொம்பவே சில்லுன்னு இருந்துச்சு. நம்ம வண்டியெலாம் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே குளிரவே ஆரம்பிச்சிருச்சுங்க. அருள்மிகு மானிகாடா ஹெத்தையம்மன் மற்றும் நாகராஜர் திருக்கோயிலுங்க.
நம்ம என்ட்ரன்ஸில் விநாயகரை வணங்கி முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து நாகராஜர் கோயிலுக்கு வந்திருக்கோங்க.
ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வாந்த சாதிகை சரண்யே தேவீ திரயாம்பிகை கௌரி நாராயணே நமோஸ்துதே. ஓம் ஸ்ரீபாதம் காப்பவர்க்கு பத்பாதம் தந்தருளும். ஓம் நாகராஜனே நமஹ, நாகசக்தியே நமஹ, நாகலட்சுமியே நமஹ, நாகஜோதியே நமஹ, நாகப்பிரபுவே நமஹ, பால்பழ பிரியனே நமஹ, நோய் நொடிகள் தீர்ப்பவனே நமஹ. ஓம் தீராத வினையெல்லாம் தீர்த்து வைக்கும் மானிகாட மகாசக்தி சத்திய நாகராஜனே நமஹே. இது மேலே அம்மன் கோயிலுங்க.
சரிங்க.
அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் அம்மன் கோயில் மாத்திரம் தான் இருந்துச்சு.
சரிங்க.
அதுக்கப்புறம் இந்த ஓடுற தண்ணி, இந்த மைதானத்தில் ஓடுற தண்ணி, இந்த சைடில் ஓடுற தண்ணி சென்டரில் ஓடிட்டு இருந்துச்சு.
சரிங்கண்ணா. சரிங்க.
சென்டரில் ஓடிக்கிட்டு இருக்கிற தண்ணியை மொட்டை பண்ணலான்னு சொல்லிட்டு சைடாக திருப்பி விட்டு மட்டம் பண்ணலான்னு சொல்லிட்டு இங்கே மண் வெட்டின இடம்.
சரிங்கண்ணா.
ஒரு பத்து இருபது பேர் வேலை பார்க்குறாங்க.
ம்.
இந்த மண் வெட்டின இடத்த மண் வெட்டும்போது இந்த முள் போடும்போது என்னாச்சு, இந்த குகையை ரெண்டு குகையை இந்த நாகராஜ் சுயம்பு நாகராஜர் இருக்குது, அதில் பட்டு டமார்னு வேட்டு வச்ச மாதிரி சவுண்டு.
ம். சரிங்க. சரிங்கண்ணா.
வேலை பார்த்தவங்கள என்ன ஏதுன்னு பயந்து இந்த இடத்த வ விலக்கி பார்க்கவும் அந்த சுயம்பு நாகராஜர் உள்ளே வந்திருக்காங்க.
ம். சரிங்க. கோயில். ம்.
இன்னும் பால் எல்லாமே பால் வச்சிடும், பழம் வச்சிடும். மறுநாளைக்கு அந்த அம்மன் கோயில் மேலே அம்மன் கோயில் இருக்குது.
சரிங்க.
அம்மன் கோயில் பூசாரி வந்து நட திறக்கையில் நாகராஜர் அங்கேருந்து அம்மன் கோயில் அண்டர் கிரவுண்டில் போய் அம்மன் கோயிலில் படம் அந்த அம்மன் மேலே படம் எடுத்து ஆயிரக்கணக்கில் தரிசனம் தரிசனம் பண்ணிட்டு போனாங்க.
சரிங்க.
என்ன இந்த மாமா மாதம் மாதம் அமாவாசை நாள் ஐயாயிரம் பேர் பத்தாயிரம் பேர் அமாவாசைக்கு மாத்திரம் வர்றாங்க.
சரிங்க. சரிங்கண்ணா.
நம்ம என்ன வேண்டுதல் நினைக்கிறோமோ அத்தனையும் சக்ஸஸ் ஆகுது.
சரிங்க.
குழந்தை இல்லாத ஆயிரக்கணக்கில் குழந்தை இல்லாதவங்களுக்கு இங்கே வந்து திருவண்ணாமலையிலேருந்து வந்து இங்கே தொட்டில் கட்டி ரெட்டை குழந்தை பிறந்திருக்கு.
சரிங்க.
இது வரைக்கும் தொட்டில் கட்டி போன போனவங்களுக்கு யாருக்கும் ஃபெயில் ஆனது கிடையாது.
சரிங்கண்ணா.
அத்தனை பேருக்கு குழந்தை பிறந்திருக்கு.
சரிங்க.
நம்ம என்ன வேண்டுதல் நினைக்கிறோமோ அத்தனை சக்ஸஸ் ஆகுது.
சரிங்க.
வருஷம் வருஷமாக மே ஒன்றாம் தேதி பூக்குண்டம் நடக்குதுங்க.
சரிங்கண்ணா.
ஆயிரம் பேர் குண்டா இறங்குவாங்க, குண்டா இறங்குவாங்க.
சரிங்க.
இன்னும் ஒரு லட்சம் பேர் வருவாங்க மே ஒன்றாம் தேதி.
சரிங்கண்ணா. ஓ.
இன்னும் அடிக்கடி நம்ம என்ன வேண்டுதல் நினைக்கிறோமோ அந்த இப்போ வந்து நம்ம வேண்டுதல் என்ன இது பண்ணி வச்சுட்டு போனான்னா அதை அடுத்த வருஷமாக இந்த குழந்தை இல்லாதவங்க வந்து தொட்டில் கட்டி போனால் அடுத்த வருஷமாக குழந்தையோட வந்துடுவாங்க.
ம். சரிங்க.
இந்த மாதிரி விசேஷமான கோயில்.
சரிங்கண்ணா.
கீழே ராமர் பாதமெல்லாம் இருக்கும், போய் பார்த்துட்டு வாங்க.
சரிங்கண்ணா. சரிங்க.
மேலே அம்மன் கோயில், அம்மன் கோயில் போய் பார்த்துட்டு சரி.
சரிங்க. சரிங்க. ஓகேண்ணா. நமக்கு பூக்குண்டம் வந்து இந்த இடத்துல தாங்க பண்ணுவாங்க. ஆக்சுவலாக மே ஒன்றாந்தேதி தான் வந்து மஞ்சக்கொம்பை கோயிலில் வந்து ரொம்பவே விசேஷமாக இருக்குமாங்க. அப்புறம் அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கும் கூட்டம் நிறைய பேர் வருவாங்களாமா. அமாவாசை அன்னைக்கு நிறைய பேர் வராங்களாமாங்க. இங்கே அன்னதானம் போடுறாங்கங்க. விநாயகர் சன்னதிக்கு மேலே வந்தோடனே நம்மளுக்கு இங்கே ஐயப்பன் சன்னதி இருக்குங்க.
சொல்லுங்க.
வணக்கம். நாகராஜா ஹெத்தையம்மன் திருக்கோவில் மஞ்சக்கொம்பையிலிருந்து திருக்கோவில் அர்ச்சகராக இருக்கக்கூடிய நாங்கள் பேசுகிறேன். என் பேர் வந்து பாலசுப்ரமணியம் சிவபாலா. இந்த திருக்கோவில் கிட்டத்தட்ட ஒரு எழுபது வருஷத்துக்கு முன்னாடி தான் தோன்றிய இறைவன் வந்து இவ்விடத்துல தோன்ற வச்சார். அதன் பொருட்டு இந்த இடத்துல இருக்கக்கூடிய அம்மனுக்கு ஹெத்தையம்மன் சொல்லக்கூடிய ஹெத்தையம்மன் அப்படிங்கிற பேருங்க. கீழே வந்து நாகராஜர் சுயம்பு திருமேனியா எழுந்தருளி இங்கே வரக்கூடிய லட்சக்கணக்கான பக்தர்களுக்கு வேண்டிய வரத்தை கொடுக்கக்கூடிய இறைவனும் இறைவியும் இங்கே கோயிலில் எழுந்தருளி இருக்காங்க. இந்த கோவிலுக்காக உலகின் பல்வேறு நாடுகளிலிருந்தும் இந்தியா ஃபுல்லாக எல்லா மாநிலங்களிலும் இருந்தும் மாவட்டங்களிலிருந்தும் இந்த கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு புத்திர பாக்கியம், திருமண வரம், தொழில் தடை, திருமண தடை ஏற்கனவே சொல்லிட்டுங்க, திருமண தடை, அதாவது எதிரிகள் தொல்லை முதலிய அத்தனை பிரச்சனைகளிலிருந்தும் மானியாட ஹெத்தையம்மனும் நாகராஜா திருவருளோட இங்கே வர்றவங்களுக்கு எல்லாம் கம்ப்ளீட்லி கிளியர் ஆகிட்டு கண்கூடாக பார்க்கக்கூடிய உண்மை. இறைவன் திருவருளால் எல்லாத்துக்குமே எல்லாமே செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. இங்கே ராகுஸ்தலமாக வீற்றிருக்கக்கூடிய இந்த கோவில் இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னு கேட்டால், இந்த திருக்கோவில் ராகு ஸ்பெஷலுங்க. ஆயிரம் முறை நீங்கள் வந்து திருநாகேஸ்வரம்னு சொல்லக்கூடிய இடத்துக்கோ அல்லது காளஹஸ்தி போன்ற இடங்களுக்கு நீங்கள் போயிட்டு வர்றதும், இங்கே ஒரு முறை இங்கே வந்துட்டு போகிறதும் அவங்கவுங்களுடைய வாழ்க்கையில் செஞ்ச அரும்பெரும் பாக்கியமாக இங்கே நடந்துகிட்ருக்குங்க. மே மாதம் முதல் நாள் இந்த கோவிலில் திருக்குண்டம்னு சொல்லக்கூடிய பூக்குண்டம் இறங்குறது. அப்புறம் பார்த்தா அமாவாசை நாட்களில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த கோயிலுக்கு வந்து போயிட்டுருக்காங்க. எல்லாருடைய வேண்டுதலையும் அம்மன் நாகராஜ பெருமான் நிறைவேற்றி கொடுத்துட்ருக்காங்க. மேலும் இந்த திருக்கோவிலுக்கு வருஷத்தில் எல்லா நாட்களிலும் அபிஷேக அலங்காரங்கள் நடை நடைபெற்று கொண்டிருக்கிறது. நீங்கள் கண்டிப்பாக ஒரு முறை வாழ்நாளில் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போக வேண்டிய ஒரு எப்படி சொல்கிறது, கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்துட்டு அனுபவிச்சுட்டு போகக்கூடிய இரையாற்றலை அனுபவிச்சுட்டு போகக்கூடிய கோயிலாக தான் இது இருக்குது. நீங்கள் வாங்க, ஒரு முறை வந்து சாமி தரிசனம் பண்ணிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி. நம்மளுக்கு கோயில் சன்னதியில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சுவாமி விவேகானந்தர் இருக்கார். அவரோட குரு ராமகிருஷ்ணன் அவர்களும் இருக்காருங்க. நம்மளுக்கு கோயில் சன்னதியிலேருந்து நீங்கள் பேக் சைடாக வரலாங்க, இல்லை நீங்கள் இறங்கியும் வந்துக்கலாம். நம்ம இந்த வழியாக வந்தோம் அப்படின்னா வந்து நம்மளுக்கு இங்கே ராமர் பாதம் இருக்குங்க. நம்ம இப்போ அங்கே தான் போகிறோங்க. நமக்கு இந்த வாய்க்கால் போகிற வழியில் தாங்க நம்மளுக்கு வழியே இருக்குது. நம்ம இப்படி தான் வரணும். நீங்கள் வேணால் ஸ்லிப்பர் போட்டுங்கன்னு நீங்கள் இந்த வழியாக வரலாம். நாங்கள் அப்படியே வந்துட்டோம். இன்னொன்று அட்டைப்பூச்சி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நான் பேண்ட்லாம் தூக்கிட்டு நடந்து போயிட்டுருக்கேங்க. நம்மளுக்கு அங்கேருந்து கொஞ்ச தூரம் நடந்தாங்க வரணும். நம்மளுக்கு அங்கே சாமி சொன்னார் பார்த்தீங்களா, நம்மளுக்கு வந்து இங்கே தொட்டில் கட்டினா நடக்கும் அப்படின்ட்டு. நம்ம வந்து இங்கே தாங்க தொட்டில் கட்டுவோம். இங்கே நம்மளுக்கு சன்னதியும் இருக்குது, இடமும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. நம்மளுக்கு இந்த மரத்தில் தான் வந்து தொட்டில் கட்டி வேண்டுறதுங்க. இங்கே தொட்டில் கட்டிட்டு இங்கே சாமி சன்னதியை வணங்கிட்டு நம்மளுக்கு ராமர் பாதத்துக்கு அப்படியே போகலாங்க. நம்மளுக்கு இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு புனித ஸ்தலமாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் ரொம்பவே சூப்பரான ஒரு டூரிஸ்ட் பிளேஸாகவும் இருக்குங்க. நம்மளுக்கு அங்கேருந்து கொஞ்சம் உள்ளே வந்ததுக்கப்புறமே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இங்கே ஃபால்ஸ் இருக்குது, வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. அங்கே ஒரு சின்ன ஒரு அணைக்கட்டு இருக்குது. நம்ம வந்து ராமர் பாதத்துக்கு நம்ம இந்த வழியாக தாங்க நம்ம போகணும். மற்ற நாட்களில் வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு கூட்டம் அப்படிங்கிறது கம்மியாக தாங்க இருக்குது. அமாவாசை நாட்கள்லாம் வந்து கூட்டம் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக வருவாங்களாமாங்க. வரவங்க நிறைய பேர் வந்து ராமர் பாதத்துக்கு வந்துட்டு போவாங்க. அந்த மாதிரி சமயத்தில் நீங்களும் கூட வந்துட்டு போகலாங்க. தனியாக வர மாதிரி இருந்தால் எனக்கு தெரிஞ்சு வேணாம்னு தான் சொல்லுவேன். ஒரு நாலஞ்சு பேர் வந்தீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக ராமர் பாதம் வரைக்கும் வந்துட்டு போகலாங்க. இந்த பிளேஸ் ரொம்ப ரொம்பவே அழகாகவே இருக்குங்க. நம்மளுக்கு இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி இங்கேருந்து வந்துட்டு தான் இருக்குது. பட் ரொம்ப மழை டைமில் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நம்மளுக்கு இங்கே அலோவ் பண்ண மாட்டாங்களாமா. இன்னும் தண்ணியோட ஃபோர்ஸ் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குமாங்க. நமக்கு அந்த தொட்டில் கட்டுற இடத்துல இருந்து ரொம்ப தூரம்லாம் இல்லைங்க. நம்மளுக்கு ஜஸ்ட் ஒரு சின்ன வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் வந்து நம்மளுக்கு இங்கே மேலே ஏறினா வந்து நம்மளுக்கு கோவில் இருக்குங்க. நம்மளுக்கு இந்த அட்டனாவே வந்து ஒரு மாதிரி அருகருப்புங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்து பார்த்து தான் போனோம். ஆனால் இங்கே வெளியே வந்ததுக்கப்புறம் சும்மா யதார்த்தமாக காலை பார்த்ததுக்கு பார்த்தீங்கன்னா என் காலில் ஒன்று, மோகன் காலில் ஒரு நாலஞ்சு அட்டை வந்து இருந்துச்சு. எனக்கே ஆக்சுவலாக பயமாக இருக்குது. சும்மா போகிறதுக்குள்ள இன்னொரு டைம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தாங்க சூவை போடணும்.
நடு நடு நடு
இல்லை அப்படின்னா வந்து அது இத்தினோண்டு இருந்துச்சு முடிச்சுட்டு பெருசாயிரும், அந்த அளவுக்கு ரத்தத்தை குடிச்சிருவானுங்க அவனுங்க. நம்ம இங்கே கேள்விப்பட்ட வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வந்து அமாவாசைக்கு வந்து பூஜைலாம் நடக்காதாமாங்க. நம்மளுக்கு நாகராஜர் கோயிலிருந்து அம்மன் சன்னதிக்கு சர்ப்பம் வந்து போய் அம்மனுக்கு வந்து பூஜை பண்ணது வந்து அமாவாசை அன்னைக்கு பூஜை பண்ணால வந்து இப்போ அமாவாசை அமாவாசை வந்து இங்கே பூஜை அப்படிங்கிறது நடந்துட்டு தான் இருக்குங்க. இப்போ வந்து பூசாரிங்க அதுக்கு இங்கே இருக்கிறவங்க சில பேர் வந்து அப்பப்போ வந்து அந்த சர்ப்பத்தை வந்து கோயிலையோ கோயிலுக்கு உள்ளேயோ இல்லை வெளியோ வந்து பார்க்குறதா வந்து சொல்கிறாங்க. மே ஒன்றாந்தேதி ரொம்பவே சிறப்பான ஒரு ஃபங்க்ஷனுங்க. நம்மளுக்கு டைம் கிடச்சி அப்படின்னா, வாய்ப்பு கிடச்சி அப்படின்னா நம்ம கண்டிப்பாக வருவோம். இது வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் என்ன இடத்துக்கு ரொம்ப ரொம்ப மோட்டிவாக இருக்குங்க. இது போன்ற அடுத்த சூப்பர் சந்திக்கும் வரை அன்டில் then பாபாய். நான் உங்கள் M M T.